ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கி சூப்பரான ஒரு kaalan kothu curry தான் செய்ய போகிறேன். மின்ஸ்டு மஷ்ரூம் கறி அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு சைட் டிஷ் வந்து இது வந்து நல்ல நான் vegetarian உக்கு ஈக்குவலான டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் கொதிச்சு வந்த அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், கரா கராம்பு, மற்றது கொஞ்சம் அன்னாசிப்பூ, கருவா எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வந்த அப்புறம் சொட்டு பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவில் பெருஞ்சீரகத்தையும் போட்டு பெருஞ்சீரகம் பொரிஞ்சு வந்த அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டு வதக்குங்க. வதக்கிட்டு நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் போட்டு வதக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் ஓரளவு சாடியாக வதங்கி வந்த பிறகு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவில் இஞ்சி உள்ளி பேஸ்ட் இஞ்சி உள்ளி பேஸ்ட்டையும் போட்டுட்டு வதக்கிட்டு நல்லா பெருசாக பெரிய பழுத்த தக்காளி பழத்தையும் குட்டி குட்டியாக வெட்டிட்டு அதையும் போட்டு வதக்குங்க. தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சு வதங்கி வந்த பிறகு அரை டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் அளவில் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவில் மல்லித்தூள், மற்றது கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவில் மிளகுத்தூள் அதையும் போட்டுட்டு வதக்குங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா அந்த பட்டன் மஷ்ரூம்னு சொல்கிற குட் வெள்ளை kaalan குட்டி குட்டியாக வட்டை உருண்டையாக இருக்கும் அந்த kaalan நல்லா குட்டி குட்டி குட்டியாக வெட்டி வெட்டி போட்டு இதோட சேர்த்து வதக்குங்க. kaalan வந்து நல்ல சின்னதாக வெட்டணும், வெட்டினத்தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெட்டிட்டு நல்லா படியாக வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பையும் போடுங்க. உப்பையும் போட்டு வதக்கிட்டு kaalan வந்து நல்லா தண்ணி விடும். ஸோ பார்த்துட்டு தேவையான அளவு சொட்டு தண்ணியை விட்டுட்டு நல்ல வடிவாக வேக விடுங்க. kaalan நல்ல வடிவாக வேகி வேகி வந்துட்டுது. இப்போ இறக்கிக்க நாங்கள் இறைச்சி மசாலா வீட்டிலேயே செய்கிற இறைச்சி மசாலா ஒரு டீஸ்பூன் அளவு ஃபுல்லாக ஒரு டீஸ்பூன் அளவில் போடணும். இந்த கரம் மசாலான்னு சொல்கிறோம், அதையும் போட்டுட்டு ஒரு மூன்று நாலு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவில் மல்லியிலையும் வெட்டி போடுங்க. வெட்டி போட்டுட்டு ரெண்டு மூணு தடவை பிரட்டி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான மின்ஸ்ட் மஷ்ரூம் கறி கொத்து kaalan kothu curry ரெடி. அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். கறி தோசை, சப்பாத்தி, ரொட்டி எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு காம்பினேஷன். கட்டாயம் செய்து பாருங்கோ. நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.